ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தியை வச்சு இந்த மாதிரி மசாலா சப்பாத்தி செஞ்சு பாருங்கள். உங்கள்கிட்ட நிறையா சப்பாத்தி மீந்துடுச்சுனாலும் இந்த மாதிரி செய்யலாம். சப்பாத்தியை சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 குடமிளகாய் எடுத்து அதை பொடிசாக கட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி எந்த மாதிரி கட் பண்ணுறோமோ அந்த மாதிரி மெலிசாக நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம விருப்பம்தான். எனக்கு வந்து நான் சப்பாத்தி கட் பண்ண மாதிரியே கட் பண்ணால் நல்லாயிருக்கும்ன்ட்டு நான் யோசித்தேன். அதே மாதிரி ஒரு பெரிய பல்லாரி எடுத்திருக்கேன். அதை தோலை உரித்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பெரிய பல்லாரி இல்லைன்னா நீங்கள் 4 மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் அதிகமாக சேர்க்கறதால மசாலா சப்பாத்தி சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை கட் பண்ணி முடிச்சுட்டு 2 மீடியம் சைஸில் தக்காளி எடுத்திருக்கேன். அதை நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு அப்படியே கொத்து பரோட்டா, நம்ம முட்டை பரோட்டாலாம் சாப்பிட்ருப்போம், அந்த மாதிரி ரேஞ்சுக்கு சூப்பராகவே இருக்கும். இந்த சப்பாத்திக்கு நான் தேவையான அளவு மாவு எடுத்து பெரிய பால் சைஸ்லேயே உருட்டிக்கிறோம். ஏன்னா நம்ம சப்பாத்தியை சுட்டு கட் பண்ண தான் போகிறோம். இந்த மாதிரி ஒரு சிஸ்டர் சொன்னாங்க, நீங்கள் மீந்து போன சப்பாத்தியில் மசாலா சப்பாத்தி செஞ்சேன்னு சொன்னீங்க, புதுசாக எப்படி போடுறீங்கன்னு கேட்டாங்க. அப்படி இல்லைங்க, நான் வந்து புதுசாக தான் போட்டிருக்கேன். இதே மாதிரி நிறையா மீந்து போன சப்பாத்திகளையும் செய்யலான்ட்டு அவங்கள்ட்ட நான் கமெண்ட்டில் சொல்லிட்டேன். சப்பாத்தியை நல்லா சுட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்க வேண்டியது தான். நான் வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி ஒரு பிளேட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி கட் பண்ணியாச்சு. எடுக்கும்போது உதிரி உதிராக வரும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் இதில் நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வரணும், அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. நல்லா வதக்கிட்டு இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதும் நறுக்கி வச்ச குடமிளகாயை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கறதால காய் சீக்கிரமே வதங்கிடும். நம்ம ஏற்கனவே சப்பாத்தியில் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வந்து இதுக்கு பதமாக பார்த்து அரை உப்பாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு திட்டமான அளவில் கிடைக்கும். இது நல்லா வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற தக்காளியை சேர்த்து நல்லா தக்காளி மசிஞ்சு வர்ற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ஏதாச்சும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புதுமையாக சாப்பிட்ணுன்னா இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கடைக்கு போயிட்டு காசு செலவு பண்ணாமல் வீட்டில் உள்ள பொருளை வச்சு இந்த ரெசிப்பியை செஞ்சிடலாம். சாப்பிட சூப்பராக இருக்கும். எல்லாருக்குமே அழகாக அருமையாக வரும். தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததும் 1 ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கிளறி எடுத்துக்கோங்க.
இப்போ வந்து நம்ம உப்பு பதம் பார்த்துக்கலாம். காய் நல்லா வதங்கினதும் நல்லா மூடி போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு வேக வச்சுருங்க. தண்ணியெலாம் சேர்க்க வேணாம், எண்ணெயிலே வதங்கணும். மூடும்போதே அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். இனிமேல் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். நல்லா கிளறி விட்ருங்க. வானம் இருட்டிக்கிட்டு வருது, மழை வருது, செம்மையான மழை இன்றைக்கி. இப்போது மல்லித்தழை வச்சு நல்லா கிளறி விட்ருங்க. மல்லித்தழை சேர்க்கறதால நல்லா வாசனையாக இருக்கும். இந்த வாசனை சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வதங்கினதும் நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சப்பாத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். சப்பாத்தி கூட இந்த மசாலாலாம் நல்லா கோட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அடுப்பை சிம்மிலேயே வச்சுக்கோங்க. சப்பாத்தியை கொஞ்சம் கொஞ்சமாக கிளறிக்கங்க. சப்பாத்தியை நல்லா கிளறிட்டு மூடி போட்டு 3 நிமிஷத்துக்கு பிறகு பரிமாறுங்க. சுவையான சூப்பரான மசாலா சப்பாத்தி வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ரெசிபி மார்ஷ்மெலோ நம்ம வீட்டிலையே தயார் பண்ண போகிறோம். 1 கப்பு சீனி, 1 கப்பு மைதாவை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி சலிச்சு எடுத்துக்கங்க. மார்ஷ்மெலோ செய்கிறதெல்லாம் ஈஸி தான். நம்ம கடைக்கு போகாமல் வீட்லேயே செய்யலாம். கடையில் போய் அதிக செலவு பண்ணாமல் நம்ம வீட்லேயே கம்மி செலவில் நம்ம வீட்டில் தயாரிக்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பில் 5 ஸ்பூன் ஜெலட்டின் எடுத்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 5 நிமிஷத்துக்கு ஊற வச்சுடுங்க. ஜெலட்டின் மளிகை கடை, எசன்ஸ் கடை, சூப்பர் மார்க்கெட்லலாம் கிடைக்கும். ஈஸியாக வாங்கிக்கங்க. இதை வச்சு நிறைய உணவு வகை செய்யலாம். ஜெலட்டின் நல்லா ஊறினதும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இதுக்கிடையில் 2 கப்பு சீனி எடுத்து திட்டமான அளவில் தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி வடிகட்டிட்டு மறுபடியும் அதை ஒரு கம்பி பதம் வர்ற மாதிரி பாகு காய்ச்சிக்கங்க. இதுக்கு அதிகமான பொருள் எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. பாகு காய்ச்சறதுக்குள்ளே நம்ம வந்து மார்ஷ்மெல்லோ ஊற்றி வைக்கிற டின்னில் பட்டர், நெய் ஏதாச்சும் ஒன்று, இல்லைன்னா ஆயில் சேர்த்து நல்லா ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க, ஒட்டாமல் வரும். இந்த டின்னில் நம்ம அரைச்சி வச்ச மைதா கலவையிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை டஸ்ட்டு பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து மார்ஷ்மெல்லோ வந்து நல்லா ஸ்மூத்தாக வரும். இந்த டின்னை ஒரு பக்கமாக வச்சுட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம பாகு பதம் செக் பண்ண போகிறோம். நம்ம பாகு வந்து ஒரு தண்ணியில் ஊற்றுனோன்னா அது வந்து அப்படியே கல் மாதிரி நிற்கும். இதுதான் பதம். இந்த பதத்தில் நம்ம அடுப்பை நிறுத்திடலாம். இப்போது ஜெலட்டின் வச்சுருக்கிற பாத்திரத்தில் இந்த சீனி பாகுவை சேர்த்து நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடிச்சுக்கங்க. ஒரு ஒரு நிமிஷம் அடிச்சுட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு மறு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா அடித்து எடுத்திங்கன்னா ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு வரும். நல்லா விடாமல் ஓட விடுங்க பாஸ்ட்டாக. உங்கள்கிட்ட எலக்ட்ரிக் பீட்டர் இல்லைன்னா இந்த விஸ்கு இல்லை ஸ்பூனு கரண்டி எதால் வேணாலும் நம்ம அடித்து எடுத்துக்கலாம், சூப்பராகவே வரும். இந்த மாதிரி வந்ததும் இதில் ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்குவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நான் அள்ளி ஊற்றி காட்டுறேன். இவ்வளோதான் பக்குவம். மார்ஷ்மெல்லோ நம்ம கடையில் வாங்கும்போது அதிக விலை கொடுத்து வாங்குவோம். இதை வீட்லேயே ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், நம்ம வீட்டில் தாராளமாக அனைவரும் சாப்பிட்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி வரும். இந்த பக்கம் வந்ததும் டஸ்ட்டு பண்ணி வச்சுருக்கிற கேக்கு டின்னில் ஊற்றிட்டு இதில் நான் ஒரு 5 சொட்டு அளவுக்கு பைனாப்பிள் எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெனிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இதை ஃப்ரீசரில் ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. எல்லா மாவையும் ஊற்றியாச்சு. ஃப்ரீசரில் அரை மணி நேரம் வைக்க போகிறோம். வச்சுட்டு எடுத்துட்டு மைதா கலவையை தரையில் கொஞ்சம் தூவிட்டு இதை வந்து தட்டினிங்கன்னா அப்படியே அழகாக விழும். கத்தியிலையும் கையிலையும் கொஞ்சம் மைதா கலவையை கலந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துங்க, சூப்பராக இருக்கும். சூப்பரான சுவையான மார்ஷ்மெல்லோ நம்ம பேக்கரிக்கு போகாமல் வீட்லேயே செஞ்சாச்சு. இதை சாப்பிடும்போது அழகாக சூப்பராக பன்னு ரேஞ்சுக்கு இருக்கும். அவ்வளோ மென்மையாக சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து அசத்துங்க. நீங்கள் வீட்டில் செஞ்சதுன்னு யாருக்குமே தெரியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். அதிக செலவு இல்லாமல் நம்ம வீட்லேயே கம்மி பொருளை வச்சு செஞ்சாச்சு, சூப்பராகவே இருக்கும். செஞ்சு பாருங்கள். அடுத்த ரெசிபி ஜவ்வரிசி கேசரி. நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். அதை 2 மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரன்னு ரவா பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்ச ஜவ்வரிசியில் 1 கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி எந்த கப்பில் எடுத்துக்கலாம் அதே கப்பில் சீனியை எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கங்க. வீட்டில் ஏதாச்சும் ஸ்வீட் செய்யணுன்னா இதை ட்ரை பண்ணலாம், சூப்பராக இருக்கும். பார்க்கவே மினு மினுன்னு அப்படியே கண்ணாடி ரேஞ்சுக்கு இருக்கும். ஜவ்வரிசி நல்லா வெந்துடுச்சு. இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ சீனியை நல்லா வடிகட்டிட்டு பாகு காய்ச்சிக்க போகிறோம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நீங்கள் கிளறும்போது தாராளமாக நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது சீனி பாகு நல்லா கொதி வந்ததும் வேக வச்ச ஜவ்வரிசியை சேர்த்து நல்லா கிளறி விட்ருங்க. நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் ஆரஞ்சு ஃபுட் கலர் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க, நம்மளுக்கு கேசரி மாதிரி தெரியும். அப்போ தான். நீங்கள் எல்லோ கலர் கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் சேர்க்கறதால நல்லா மினு மினுன்னு பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுட்ரு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நீங்கள் இதில் நெய் கூட சேர்த்துக்கலாம். நான் பட்டர் மட்டும்தான் சேர்த்துக்கிறேன். இன்னொரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருக்கிறேன். நான் கேக்கு டின்னில் தான் இந்த கேசரியை ஊற்றி கட் பண்ண போகிறேன். நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம். நல்லா பட்டர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடும்போது ஒரு கட்டி பதம் வரும். அப்படியே குல்கந்து மாதிரி வரும். அடுப்பை சிம்மிலேயே வச்சு கிளறி விட்ருங்க. இந்த ஸ்வீட்டை சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாயில் வச்சதுமே கரைஞ்சிடும். நம்மளுக்கு அந்த ஜவ்வரிசியோட அப்படியே பால் மாதிரி நாக்கில் தென்படும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இந்த பதம் வரணும். நம்ம வந்து அள்ளி ஊற்றும்போது அப்படியே தயங்கி தயங்கி அந்த ஜவ்வரிசி கேசரி விழும்போது அது பார்க்கவே நல்லாயிருக்கும். அது இந்த ஸ்டேஜில் நம்ம டின்னில் ஊற்றிடலாம். நல்லா ஊற்றிட்டு நல்லா தட்டி விட்டுட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் வச்சு எடுத்துட்டு நல்லா தட்டி உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு கட் பண்ணி எடுங்க. சூப்பரான சுவையான அல்வா மாதிரியான ஜவ்வரிசி கேசரி வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்கும் சாப்பிட. சிம்பிளான ரெசிபி இது. இதை மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சில பேர் ஏதாச்சும் பிறந்த நாள் ஏதாச்சும் விசேஷம்னா ரவாவில் கேசரி செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நம்ம ஒரு சேஞ்சுக்காக ஜவ்வரிசியை வச்சு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பார்க்கவும் சாப்பிடவும் அருமையான ரெசிபி இது. இதை பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபி கொய்யாப்பழ ஜூஸு. கொய்யாப்பழம் எடுத்து நல்லா தோலெல்லாம் சீவிடுங்க. தோலை சீவிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்க போகிறோம். கொய்யாப்பழத்தில் அருமையான நிறைய சத்துக்கள் இருக்குது. நைஸாக அரைச்சிக்கலாம். இதில் நம்ம இனிப்புக்கு தகுந்த மாதிரி சீனி சேர்த்துக்கலாம். சீனியை சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கங்க. அரைச்சிட்டு இதில் ஒரு பிஞ்சு அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கறதால டேஸ்ட்டு கூடும். இதில் நான் தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பசுபாலை நல்லா காய்ச்சிட்டு கட்டியான பாலாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வடிகட்டிக்க போகிறோம். வடிகட்டினா தான் அதில் உள்ள விதையெல்லாம் வந்துடும். சாப்பிட்றதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக சூப்பராக இருக்கும். இந்த கொய்யாப்பழ ஜூஸு மலச்சிக்கல், முகசுருக்கம், முகப்பொலிவு எல்லாத்துக்கும் நன்மை தரும். வாரத்தில் 2 தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கண்ணுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதான், கொய்யாப்பழ ஜூஸு தயார் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கும் நல்லது, புத்துணர்ச்சியாக இருக்கும். இந்த சம்மரில் அடிக்கடி சாப்பிடுங்க, உடம்புக்கு குளிர்ச்சி தரும். நான் இந்த தேங்காய் சக்கை, கொய்யாப்பழத்தோல் இதெல்லாம் என்ன செய்வேன்னா தொட்டியில் வளர்க்குற செடிங்களுக்கு உரமாக சேர்த்துருவேன். அது வந்து செழிப்பாக வளரும். நம்ம வீட்டில் காய்கறி தோல் இந்த மாதிரி தேவையில்லாத கழிவெல்லாம் நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ண வேணாம். இந்த மாதிரி தொட்டியில் வளர்கிற செடிங்களுக்கு உரமாக போடும்போது அது வந்து பசுமையாக நம்மளுக்கு வளரும்.
இப்போ எல்லா காய்கறிகளுமே கலப்படம் வந்துடுச்சு. நம்ம வந்து வீட்டில் இந்த மாதிரி கழிவு பொருட்கள்லாம் வச்சு நம்ம வந்து மண் மட்டும் இருந்தால் போதும், அதில் இந்த மாதிரி தோல், காய்கறி கழிவுகள் இந்த மாதிரி சேர்த்தோன்னா நம்மளுக்கு உரமாக பயன்படுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொய்யாப்பழ ஜூஸை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ரெசிபி தேங்காய் பணியாரம். இந்த தேங்காய் பணியாரம் சூப்பராக இருக்கும் சாப்பிட. தேவையான அளவுக்கு சீனி எடுத்திருக்கேன். இதை கரைச்சி நல்லா வடிகட்டிக்க போகிறோம். நீங்கள் நாட்டு சர்க்கரை வெல்லத்தில் கூட இதை செய்யலாம், இது சத்து கூட. என்கிட்ட சீனி மட்டும்தான் இருந்துச்சு, அதனால் இந்த சீனியில் செய்கிறேன். இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு மைதா சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்தில் கரைச்சிக்கிறேன். இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். முட்டை சேர்க்கறதால அது வந்து நல்லா சூப்பராக புசு புசுன்னு வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் கால் மூடி அளவுக்கு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்க்கறதால நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். சூப்பராக சாப்பிட திகட்டாத ஒரு ரெசிபி இது. இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சரி ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கும் செய்யலாம். பணியார சட்டியில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு முக்கா முக்கா குழி அளவுக்கு இந்த மாவை எடுத்து ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. 2 நிமிஷத்து மூடி வைக்கணும். நம்ம இடத்துல இட்லி மாவு, சப்பாத்தி மாவு எதுவுமே இல்லைன்னா இந்த பணியாரத்தை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், சூப்பராக இருக்கும். 2 நிமிஷத்துக்கு பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு பணியாரத்தை திருப்பி விட்ருங்க. இப்போ ப்ரௌன் கலர் வந்திருக்கும். இந்த மாதிரி அடுத்த பக்கமும் நம்ம வர்றதுக்காக தான் திருப்பி விட்றோம். இந்த பணியாரத்தை ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்திங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும் சாப்பிட. திருப்பி போட்டு 10 செகண்ட் வெயிட் பண்ணி இதை எடுத்துடலாம். அவ்வளோதான், பணியாரம் தயாராகிடும். இந்த மாதிரி எல்லா மாவையும் சுட்டி எடுத்துருங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குண்டு குண்டாக புசு புசுன்ட்டு பன்னு மாதிரியான பணியாரம் தயாராகிடுச்சு. அடுத்த ரெசிபி அச்சு முறுக்கு ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்ட்டு வாங்க பார்க்கலாம். தேவையான அளவுக்கு சீனி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டிக்கங்க. நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் சீனியில் மட்டும்தான் செய்வேன், சூப்பராக வரும். ஏதாச்சும் விசேஷம்னா நம்ம கடையில் வாங்குவோம், நம்ம வீட்லேயே சட்டுன்னு செய்யக்கூடிய ரெசிபி இது. நம்மள்ட்ட அச்சு இருந்தால் போதும்.
நம்ம சீனி தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு மைதா சேர்த்துக்க போகிறோம். மைதாவை நல்லா சலிச்சிட்டு இதை கட்டி இல்லாமல் கரைச்சிக்க போகிறோம். இதுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரிசி மாவு சேர்க்கறதால எண்ணெய் குடிக்காது, நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். மாவை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். அதாவது தோசை மாவுக்கும் கொஞ்சம் தண்ணியாகவும் ஆப்ப மாவுக்கும் கொஞ்சம் கட்டியாகவும் இருக்கணும் மாவு. நம்ம அச்சு விடும்போது அது அப்படியே கப்புன்னு பிடிக்கும், அந்த பக்குவம் இருக்கணும். கரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். அச்சு முறுக்கு செய்யறதுக்குன்னே நான்ஸ்டிக்கில் அச்சு விற்கிது. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல, அழகாக வரும். இதில் ஒரு முட்டை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை சேர்க்கறதால நல்லா மொறு மொறுன்னு, அதாவது சாஃப்டாக கிடைக்கும். அவ்வளோதான். மாவில் சூடான அச்சை இந்த மாதிரி முக்கால் பதத்துக்கு முக்கி எடுத்துக்கோங்க. முக்கி எடுத்த அச்சை அப்படியே லாவகமாக எடுத்துகிட்டு போயிட்டு எண்ணெயில் வச்சிங்கன்னா சொருன்னும். அதை வந்து உடனே வச்சிடக்கூடாது. ஒரு 10 செகண்டு பிடிச்சிட்டு அப்படியே மெதுவாக வைக்கணும். இந்த மாதிரி நீங்கள் 2 அச்சு இருந்தால் போதும், அழகாக வரும். மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். ஒரு அச்சியில் வெந்துடுச்சு, நான் உதறி விட்றேன், அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போது இந்த முறுக்கு தயாராகிடுச்சு. நான் வந்து லைட்டான ப்ரௌன் கலரில் எடுக்கிறேன். சுவையான சூப்பரான அச்சு முறுக்கு நம்ம வீட்டில் தயார் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.